குடும்ப விஷயத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட தலையீடு அதிகமாகவே இருந்திருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே மற்றவங்க யாருன்னா தலையிடுவாங்க. அது வந்து அந்நியராகவும் இருக்கலாம், இல்லை உங்கள் அப்பா அம்மா ரிலேட்டிவ்ஸ் யாராவது. உங்களுக்கு ரொம்பவே யோகமான நேரம் தான். இந்த காலத்துக்காக தான் நீங்கள் கடந்த மூன்று முதல் ஐந்து ஆண்டு காலமாக காத்துட்டு இருந்தீங்க. அதாவது கண்டகச்சனி பண தேவைகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும், பண பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கும் கடகராசினருக்கு. இப்போ இந்த அக்டோபர் மாதம் எந்தெந்த கிரகங்கள் எங்கும் செவ்வாய் தான் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு பார்க்கணும். அந்த வகையில் செவ்வாய் உங்களுக்கு நான்காம் இடமான கேந்திர ஸ்தானத்துல இப்போ பொசிஷன்ல இருக்கு அக்டோபர் மாதம் முழுக்க. உங்களுக்கு அப்போ வீட்டில் நீங்க வந்து இத்தனை நாள் ஒரு சண்டை சச்சரவு, ஆனால் இப்போ அந்த புலம்பலுக்கெல்லாம் ஓய்வு கொடுக்க நேரம் தாங்க. இப்போ உங்களுக்கே வந்து அந்த கான்ஃபிடென்ஸ் வரும், என்னால் முடியும், நான் செஞ்சு காட்டுவேன், எனக்கு எல்லா திறமையும் இருக்குன்னு சொல்லிட்டு. மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆறு மாதமாக என்னை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும் என்னுடைய ராசி பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு சரியாக பொருத்தமாக இருக்கிறது என்று. உங்ககிட்டேருந்து ஒரு நல்ல கமெண்ட்ஸும் எனக்கு வந்துட்டு இருக்கு. அது ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த வகையில் இப்போது அக்டோபர் மாத ராசி பலன்களை நாம் பார்க்கலாம். கடக ராசியினருக்கு கடந்த மூன்று முதல் ஐந்தாண்டு காலமாகவே போராட்டம் அதிகமாகவே இருந்திருக்கும். கண்டக சனியில தொடங்கி அஷ்டம சனி வரைக்கும் நீங்கள் நிறைய போராட்டத்தை கடந்து வந்திருப்பீங்க. கடகராசினரோட குடும்பத்தில் இப்போ நிறைய பிரச்சனைகளும் நிறைய சிக்கல்களும் இருந்திருக்கும். அதாவது கடகராசினரோட குடும்ப விஷயத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களோட தலையீடு அதிகமாகவே இருந்திருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே மற்றவங்க யாருன்னா தலையிடுவாங்க. அது வந்து அந்நியராகவும் இருக்கலாம், இல்லை உங்கள் அப்பா அம்மா ரிலேட்டிவ்ஸ் யாராவதும் இருக்கலாம். இவங்களோட தலையீடுனால கணவன் மனைவியிடையே ஒரு சின்ன பிரிவோ அல்லது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸோ ஏற்பட்டிருக்கும். கருத்து வேறுபாடுகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும் கடகராசினருக்கு. கடகராசினருக்கு எப்போதான் விடிவு காலம், எப்போதான் மாற்றம் ஏற்படும்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. அது இப்போ உங்களுக்கு அதுக்கான காலம் வந்துருச்சுங்க. இது உங்களுக்கு ரொம்பவே யோகமான நேரம் தான். இந்த காலத்துக்காக தான் நீங்கள் கடந்த மூன்று முதல் ஐந்து ஆண்டு காலமாக காத்துட்டு இருந்தீங்க. அதாவது கண்டக சனிலையும் நீங்கள் வந்து நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க. கூட இருக்கவங்க எல்லாருமே உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருப்பாங்க. யாரை நம்புறது, யாரை நம்பக்கூடாது, எதனால நம்ம கூட இருக்கவங்க நமக்கு இவ்வளோ சிக்கல் ஏற்படுத்துகிறாங்கன்ற கேள்வி எல்லாம் எழுப்பியிருந்தீங்க. கடகராசினர் நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து தனிப்பட்ட முறையிலையும் ஜாதகம் பார்த்துருக்கீங்க. எப்போ தான் இதெல்லாம் விடிவு காலன்றதை கேட்கும்போது நான் உங்களுக்கு டைமே குறித்து கொடுத்துருந்தேன். அக்டோபர் மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் வரும், செப்டம்பர் எண்ட்லேருந்து அக்டோபரில் உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் வரும்னு சொல்லியிருந்தேன். அந்த காலம் இப்போ வந்தாச்சுங்க. அதாவது என்னென்னா, அஷ்டம சனி விலகுனாலுமே பிரச்சனைகள் எதுவும் ஓயலை அப்படின்றது கடகராசினரோட வருத்தமாக இருந்தது. ஏன்னா ராகு கேதுவோட பொசிஷனுன்றது உங்களுக்கு வந்து ரொம்பவே பிரச்சனைக்குரிய இடத்துல இருக்குன்னும் போது எல்லாத்திலையும் தடங்கள் ஏற்படுத்துது. குடும்ப விஷயத்துல நிறைய சிக்கலை உண்டாக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துலேயும் உங்களுக்கு ஒரு தடையை உண்டு பண்ணுது. பண வரவு எவ்வளவு வந்தாலும் செலவுகள் அதிகமாக ஏற்படுத்துது. குரு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இத்தனை நாள் இருந்தப்போ உங்களுக்கு நிறையவே செலவுகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அது நல்ல செலவுகளாகவே இருந்தாலும் உங்களுக்கு பண தேவைகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும், பண பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கும் கடகராசினருக்கு. இப்போ இந்த அக்டோபர் மாதம் எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்குன்னு பார்க்கலாம். அது உங்களுக்கு எவ்வளவு யோகமா இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது சந்திரன் உங்க ராசி அதிபதி சந்திரன் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை மாறிட்டு வர்றதுனால நம்ம அவங்கள கணக்குலயே எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா உங்க ராசி அதிபதி சந்திரன் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை மாறுறாரு, அப்புறம் அஷ்டமியில இருக்காரு, அதுக்கப்புறம் ஏகாதசியில, ஆஹ் அமாவாசையில, அதே மாதிரி தேய்பிறை சந்திரனா இருக்கும் போதெல்லாம் நீங்க கொஞ்சம் பலம் இழந்துதான் காணப்படுறீங்க. அது அஷ்டமியா இருந்தாலும் சரி, சஷ்டியா இருந்தாலும் சரி, ஏகாதசியா இருந்தாலும் சரி, அமாவாசையாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்துல எல்லாம் கொஞ்சம் நீங்க பலம் இழந்தோம், மற்றவங்களோட கட்டுப்பாட்டுல இருக்கிற மாதிரி தான் நீங்க இருப்பீங்க. அதனால உங்க ராசி அதிபதியே நம்ம இங்க எடுத்துக்க முடியாது. அடுத்ததா உங்களுக்கு யோக கிரகங்கள் எதெல்லாம் இருக்குன்னா குருவும் செவ்வாயும் சூரியனும். சூரியன் உங்களுக்கு ஓரளவுக்கு யோக கிரகம் தானுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் உங்களுக்கு நல்ல யோக கிரகம். ஆஹ் உங்களுக்கு முக்கியமா பார்க்கணும்னா குருவும் செவ்வாயும் தான் எந்த இடத்துல அமைஞ்சிருக்குன்னு பார்க்கணும். அந்த வகையில செவ்வாய் ஆஹ் உங்களுக்கு நான்காம் இடமான கேந்திர ஸ்தானத்துல இப்ப பொசிஷன்ல இருக்கு அக்டோபர் மாதம் முழுக்க. உங்களுக்கு அப்போ வீட்டுல நீங்க வந்து இத்தனை நாள் ஒரு சண்டை சச்சரவு, இத்தனை நாள் ஏதோ ஒரு சலசலப்பு, ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுனால குடும்பம் ரெண்டா பிரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி இருந்தாலும் இப்போ செவ்வாய் நான்காம் இடத்துல இருக்கு. ஆஹ் இந்த மாதம் முற்பாதியில பாத்தீங்கன்னா குருவோட பார்வை செவ்வாய் மேல இருக்குன்னும் போது சொத்து தகராறுனால குடும்பம் பிரிவு ஏற்பட்டிருக்கு, ஆஹ் உடல் உடல் ஆரோக்கிய கோளாறுனால நாங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக நாங்க வேற இடத்துக்கு தே வந்திருக்கோம், அதனால நாங்க பிரிஞ்சு இருக்கோம் அப்படின்ற மாதிரி கடகராசினர் குடும்பத்தினர் யாருன்னா பிரிஞ்சிருந்தீங்கன்னா அவங்கெல்லாம் சேரக்கூடிய காலமா தாங்க இருக்குது. ஏன்னா ஆஹ் குரு வந்து உங்களுக்கு ஆஹ் நான்காம் இடத்துல இருக்கும் செவ்வாயே பார்வையிடுது, அது உங்களுக்கு யோகத்தை கொடுக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாத பிற்பாதியில குரு அதிசாரமா உங்க வீட்டுக்கே பெயர்ச்சி அடைகிறாருங்க. குரு அதிசாரமா உங்க வீட்டுக்கு வரும்போது இன்னும் நிறைய யோகங்களை தான் கொடுக்க போகுது. கேந்திரஸ்தானத்துல குரு வராரு, செவ்வாய்க்கு கேந்திரஸ்தானத்துல குரு வராரு. அங்கேருந்து வக்ர சனியை குரு பார்வை செய்யறாரு.
ஏற்கனவே உங்களுக்கு சனி பா விலகுனதே வந்து உங்களுக்கு பாதி பிரச்சனைகள் குறைஞ்சிருக்கும். ஒரு மன அழுத்தமும் ஒரு குழப்பமும் தான் ஏற்பட்டிருக்கும். முக்கியமாக குடும்பத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது ராகுவும் கேதுவும் தான். கேது உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வே உங்களுக்கு வந்து எப்படின்னா பேச்சு வந்து ரொம்ப ஸ்வீட்டாலாம் வராது. டக் டக்குன்னு வெட்டி விடுற மாதிரி தான் பேசுவீங்க. ஒரு சின்ன கோவத்தை கூட வெட்டி விடுற மாதிரியே நீங்க பேசுவீங்க. இப்ப என்ன எதுக்கு, அதனால இப்ப என்ன வந்துச்சு அப்படின்னு பெரியவங்க சின்னவங்கன்றதை பார்க்காம யாரு முக்கியம், எந்த சொந்தம் முக்கியம், எந்த பந்தம் நாளைக்கு நம்ம கூட இருக்குன்றதை யோசிக்காம நீங்க எல்லாரையும் வெட்டி விடுற மாதிரி பேசிடுவீங்க. அதனாலே எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்களை குறிப்பிட்டு சொன்னா குடும்ப உறுப்பினர்களுக்கு உங்க மேல ஒரு தப்பான அபிப்பிராயம் ஏற்பட்டிருக்கும் கடந்த மே மாதத்திலிருந்தே. இப்போ அது எல்லாமே வந்து அவங்க புரிஞ்சிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஏன்னா உங்களுடைய வீட்டில தான் குரு வராருன்னும் போது எதுலெல்லாம் நீங்க எல்லாம் பாதிக்கப்பட்டீங்களோ அதை வந்து மற்றவங்க புரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கும். உங்களுடைய நல்ல சிந்தனையும் நல்ல எண்ணங்களும் மற்றவங்களுக்கு தெரிய வரும். அப்போ இத்தனை நாள் உங்க மேல யாராவது ஏதாவது தப்பான அபிப்பிராயம் வச்சிருந்தாலும் அது எல்லாமே இந்த காலகட்டத்துல சரியாயிட போகுது. குரு உங்க வீட்டுக்கே வர்றதுனால, அதாவது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி குரு அதிசாரமா பெயர்ச்சி அடைகிறாரு. அப்ப கடக ராசிக்குள்ளதான் குரு நுழையிறாரு. குரு உங்க வீட்டுக்குள்ளேயே வர்றதுனால உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். இத்தனை நாள் நீங்க வந்து புலம்பிட்டு இருந்திருப்பீங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு எப்பதான் நல்லது நடக்கும், எல்லாரும் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் எல்லாருக்கும் நல்லது தானே நினைச்சேன், நான் எல்லாருக்கும் உதவி செஞ்சேனே, ஆனா எனக்குன்னா யாரும் உதவி செய்யறதுக்கு கூட ஆள் வரலையே அப்படின்னு இத்தனை நாள் நீங்க வந்து வருத்தப்பட்டிருப்பீங்க, புலம்பி இருந்திருப்பீங்க. ஆனா இப்ப அந்த புலம்பலுக்கெல்லாம் ஓய்வு கொடுக்க நேரம் தாங்க. இப்ப உங்களுக்கே வந்து அந்த கான்ஃபிடென்ஸ் வரும், என்னால முடியும், நான் செஞ்சு காட்டுவேன், எனக்கு எல்லா திறமையும் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க முன்னாடி நின்று நீங்களே எல்லாத்தையும் செஞ்சு காட்டுவீங்க. உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், உங்களுக்கு நல்ல சிந்தனை உருவாகும், பல புது ஐடியாஸ் உங்களுக்கு உற்பத்தி ஆகும். உங்களோட புது ஐடியா மூலமா நீங்க மற்றவங்களையும் கவருவீங்க. பாரு என் மூளைக்குள்ளே இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்ற மாதிரி மற்றவங்களாம் அப்பதான் உங்களை பத்தி நினைச்சு உங்களை பத்தி தெரிஞ்சு உங்களை பாராட்டவும் செய்வாங்க. அதனால கடக ராசியினருக்கு கடந்த ஐந்து ஆண்டு காலமா இருந்த போராட்டம் இப்ப முடிவுக்கு வருதுன்னு தான் சொல்லணும். ஆஹ் வீடு வாங்கணும்னு யாருன்னா காத்துட்டு இருந்தீங்க, இல்ல வீடு விற்கணும் நிலத்தை வாங்கணும் அப்படின்னு யாருன்னா காத்துட்டு இருக்கீங்க, நிலம் வாங்குறது விற்கிறது, வீடு வாங்குறது விற்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ரொம்பவே சுமூகமாகவும் உங்களுக்கு அது ப்ராஃபிட் தரக்கூடியதாகவும் தான் அமையும். உங்களுக்கு இது ரொம்பவே யோகமான நேரம்ன்றனால இந்த காலத்தை நீங்க பயன்படுத்திக்கணும். அக்டோபர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் ஐந்து வரைக்கும் குரு அதிசாரமா பெயர்ச்சி அடைகிறாரு. இந்த காலகட்டத்துல நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் தான். அது வேகமா செயல்படும். அங்க தடங்கள் ஏற்படுறதுக்குன்னு யாருமே கிடையாது, எந்த ஒரு தடங்களும் ஏற்படுத்தாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை நடக்குது. அதாவது அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலேருந்து அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் இந்த பன்னெண்டு நாள் பரிவர்த்தனை உங்களுக்கு யோகமாக தான் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஐந்து மற்றும் பதினோராம் அதிபதி சுக்கிரன், அதே மாதிரி உங்களுக்கு பன்னெண்டு மற்றும் மூன்றாம் அதிபதி புதன். அப்போ இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை அடையும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவுகளும் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது பார்க்கணுன்னு க வெயிட் பண்ணுறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லபடியாக அட்டாச் ஆகணும், பிரிஞ்சவங்க ஒன்று சேரணும், லவ்ல இருக்கவங்க யாருன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லால பிரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இப்போ ஒன்று சேரும் காலகட்டமாக தான் இருக்குது. இந்த காலத்தில் நீங்கள் வந்து என்ன முயற்சி எடுத்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ன்னும் போது நீங்களும் கொஞ்சம் முயற்சி போடுங்க, கண்டிப்பாக அதற்கான பலன்கள் கிடைக்கும். செவ்வாய் உங்களுக்கு நான்காம் இடத்துல இருக்கிறதும் அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் விருச்சிக ராசியில ஆட்சி புரியிறதும் உங்களுக்கு ரொம்பவே யோகமாக தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் குரு பார்வைப்படுது. அதுக்கப்புறம் குரு கேந்திரஸ்தானத்துல குருவும் செவ்வாயும் இணைவு பெறுது. அதுக்கப்புறம் செவ்வாய் ஆஹ் துலாம் வீட்டை விட்டு விருச்சிகத்துக்கு நுழைந்தாலும் அங்கேயும் குரு பார்வை பெறுதுன்னும் போது இந்த காலகட்டத்துல நிலம் வீடு வாங்கணும் விற்கணும்னு யாருன்னா எதிர்பார்த்து அந்தனோட வேலையில நீங்க ஈடுபட்டுட்டு இருக்கீங்கன்னா அது எல்லாமே இப்போ கடகடன் முடிஞ்சிருங்க. அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ்க்காக யாருன்னா ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம், எங்களுக்கு அஷ்டம சனியில் ஆரம்பிச்சது, சின்ன விஷயம் சின்ன உடம்பு அசௌகரியம் தான் டாக்டர் கிட்ட போனோம், ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதனோட ட்ரீட்மெண்ட் கண்டினியூ ஆகுது அப்படின்னு யாரெல்லாம் வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் ரொம்பவும் பயனுள்ளதாகவும் இந்த ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு முழுமையாக பூரண குணம் அடையவும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆக இந்த மாதம் கடக ராசினருக்கு ரொம்பவே யோகமான மாதம் தான் சொல்லணும். இந்த காலத்துல உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், ரொம்பவும் புத்துணர்ச்சியாக செயல்படுவீங்க. புதுசாக ஏதாவது யோசிச்சு நீங்கள் ஒரு வேலையோ தொழிலோ எதுவாக இருந்தாலும் சரி அதில் ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் எடுத்து செயல்படுவீங்க. நீங்கள் வேலையில் ஏதாவது மாற்றம் ஏற்படணும்னு காத்துட்ருக்கீங்கன்னா இந்த மாதத்தில் அதற்கான அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆக நீங்கள் ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் அலர்ஜி சம்மந்தப்பட்ட இதில் தான் உங்களுக்கு ஹெல்த்தை வந்து பாதிக்கும். அதனால உங்கள் ஹெல்த்தில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லா பிளானட்ஸுமே ரொம்பவே ஃபேவரபுளாக இருக்குன்றதுனால இந்த அக்டோபர் மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். அதை உங்களுக்கே கண்கூடா தெரியும். அப்படி யாருக்கெல்லாம் அக்டோபர் மாதத்தில் நல்ல சேஞ்சஸ் ஏற்பட்டிருக்கோ அவங்க கண்டிப்பாக இந்த கமெண்ட்ல வந்து தெரிவிக்கணுங்க.